மகா கந்த சஷ்டி விரதம் மாலை போட்டிருப்பவர்கள் இந்த தவறுகளை ஒரு நாள் கூட செய்யாதீர்கள். விரதத்திலேயே மிகவும் கடுமையான ஒரு விரதம் அப்படின்னா அது இந்த மகா கந்த சஷ்டி விரதம் தான். ஒரு மண்டல காலம் இதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஒரு வருடம் நாம் இருக்கும் விரதத்திற்கு சமமானது இந்த மகா கந்த சஷ்டி விரதமானது. ரொம்ப நாள் கடன் தொல்லை இருக்கு, தாங்க முடியாத அளவு துன்பம், பண கஷ்டம், குழந்தை இல்லை, உடல்நல கோளாறு, இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பல துன்பங்கள் இருக்கிறது என்று இருப்பவர்கள் அனைவரும் இந்த விரதத்தை இருந்து மாலை போடுங்கள். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தால் அது அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நிச்சயம் நடக்கும் என்பதை நம்பலாம். மாலை போடுபவர்கள் மது, சிகரெட், புகையிலை போன்றவற்றை கண்டிப்பாக தொடவே கூடாது. கெட்ட வார்த்தைகள், ஆபாச படங்களை ஒரு நாளும் பார்க்கக்கூடாது. முடிந்தால் மட்டும் காலில் செருப்பு போட வேண்டாம். உங்கள் தோள்களில் போடும் பச்சை நிற துண்டை விரித்து அதில்தான் தூங்க வேண்டும். தலையணை பயன்படுத்தக்கூடாது. சவரம், முடி வெட்டுவது என்று எதுவும் செய்யக்கூடாது. காலை சூரிய உதயம் முன்பே எழுந்து குளிக்க வேண்டும். உங்களுக்கு என்று தனியாக தட்டு, டம்ளர்.